சிறுகதை. முனைவர் ஜெ ராஜேஸ்வரி அவர்களின் படைப்பில் காதல் கிளிகள். கதை பதிவு ஜூன் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி பதினெட்டு. வீடு வெறும் வீடாகத்தான் இருந்தது. நாளை காலை அந்தமானுக்கு பயணம். மகள் சிந்தாமணி நிம்மதியாக தூங்குகிறாள். அவளுக்கு இது பிறந்த வீடு. எனக்கு நான் கட்டுன மாளிகை. பதினஞ்சு பதினாறு வயசுல கட்டுனது. முக்கம்மாவுக்கு ஐம்பது வயது. ஒருக்கு மள்ளி முடிந்த கூந்தல், சிவந்த தேகம், தோள்களில் கிளிப்பச்சை ஜாக்கெட் போடும் பழக்கமில்லை. ஆனால் இரண்டு முந்தானை மடித்து போட்டிருப்பாள். மூக்குக்கு அருகில் ஒரு கருப்பு மறு, சிங்கப்பல் சிரிப்பு, வசீகரமான கிராமத்து முகம். சொந்த மாமனையை கட்டி மதுரைக்கு குடி வந்தாள். இந்த வீடு அவளும் மாமனும் மண் பிசைந்து இரண்டடி சுவர் வைத்து மேலே கூரை போட்டு கட்டினார்கள். அப்போது வாசல் இரண்டடி உயரம் மட்டுமே. மாமன் கை வண்டி இழுத்தார். சிந்தா கல்யாணத்தின் போதுதான் ஐந்தடி சுவர் வைத்து உள்ளே சிமெண்ட் தளம் போட்டு கூரை வைத்து வாசலில் ஐந்தடி வாசல் வைத்தனர். அப்போது திமுக ஆட்சி நடந்தது. சாதி கட்டுப்பாடுகள் கொஞ்சமாக மறைந்தன. எல்லோரது வீட்டு வாசல் உயர்த்தி கட்டப்பட்டன. இரு பக்கமும் ஒரு ஆள் கால் நீட்டி படுக்கும் அளவுக்கு திண்ணை எடுத்தனர். இப்போது வீட்டில் ஒரு சாமானும் இல்லை. மூட்டை முடிச்சுகள் கட்டப்பட்டு தயாராக இருந்தன. அவள் வட்டிக்கு கொடுத்திருந்த மூணு லட்சம் ரூபாயும் சமத்துக்காரி சிந்தாமணி போய் வசூல் பண்ணிட்டா. பித்தளை குடம் பானை வித்துட்டா. மாமனும் நானும் எடுத்த போட்டோவை நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். அந்த போட்டோ மலைக்கள்ளன் படம் பார்க்க போனப்ப எடுத்தது. மாமன் கூட முதல் முதலா படம் பார்க்க போனேன். டிக்கெட்டு கிடைக்கலன்னு அழுதேன். மாமன் என்னை சமாதானப்படுத்தி, வா ஜோடியா நின்று போட்டோ எடுப்போன்னு எடுத்துக்கிட்டு வச்சது. மாமன் வண்டி இழுக்கும், நான் பின்னாடி இருந்து தள்ளுவேன். எங்க வண்டி நல்லா தான் ஓடுச்சு. ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்தா. அவளையும் பத்தாம் வகுப்பு படிக்க வச்சு அந்தமான்ல கட்டி கொடுத்தோம். அன்னைக்கு ஒரு நாள் மத்தியானம் மாமன் கைவண்டி இழுத்துக்கிட்டு வந்தப்ப கார் வண்டி மோதி கீழே விழுந்துருச்சு. பெரிய ஆஸ்பத்திரிக்கு தூக்கிக்கிட்டு போனோம். டாக்டர் மூணு மாசம் ஆகும்னுட்டாரு. நான் வந்து இரண்டு இளந்தாரி பையன்களை வண்டி இழுக்க சொல்லி பின்னாடி இருந்து தள்ளிக்கிட்டு போவேன். கொஞ்சம் கொஞ்சமாக மாமனுக்கு காலு சரியாச்சு. ஆஸ்பத்திரியில ஒரு நர்ஸையா நல்லா கவனிச்சுக்கிட்டாரு. நான் வண்டி தள்ளுறதை பார்த்துட்டு என்ன கூட்டிக்கிட்டு போய் ஒரு ஓரமா வச்சு கலங்கினாரு. இனி உன் புருஷன் வண்டி இழுக்க முடியாது, என்ன செய்வேன்னு கேட்டாரு. நான் அழுதேன். வெங்காயம் வித்தாவது பொழைச்சிக்குவேன்னு சொல்லி அழுதேன். அழாதே, நான் இருக்கேன்னு தோளை பிடிச்சு ஆறுதல் சொன்னாரு. மாமனும் அவரும் ஆஸ்பத்திரியில வச்சு நல்லா பழக்கமாயிட்டாங்க. வீட்டுக்கு வந்ததும் அவர் கொஞ்சம் காசு கொடுத்து டயர் வண்டி வாங்கி கொடுத்தாரு. அப்புறமா நாங்க சிறுக சிறுக கொடுத்து அவர் கடன் அடைச்சிட்டோம்.
டயர் வண்டினா மர சக்கரத்துக்கு பதில் டயர் சக்கரம் இருக்கும். முன்னால மாடு கட்டி இருக்கும், மனுஷன் இழுக்க வேண்டியதில்லை. மாமன் ஜம்முன்னு உட்கார்ந்தபடி வண்டி ஓட்டுக்குச்சி. பையன்க ரெண்டு பேரும் சாக்கு மூட்டைகளை தூக்கி வண்டியில வைப்பாங்க. காலாடிப்பட்டத்துல இருந்து மாமன் வீட்டுக்குள்ள வரல, திண்ணையிலே தங்கிருச்சு. காலை தொங்க போட்டு உட்கார எந்திருக்க திண்ணை வசதியா இருக்குன்னு சொல்லுச்சு. அடுத்து திண்ணையில வந்து உட்கார்ந்து நர்சையா பேசுவாரு, கட்டு போடுவாரு, மருந்து கொடுப்பாரு. அவருக்கு குடும்பம் ஏதும் இல்லை. மலேசியாவில இருந்து வந்தவர், தனிக்கட்டை. ஒரு நாள் இங்க வந்தவர் பேசிக்கிட்டு இருந்துட்டு நைட்டு டியூட்டி பார்த்த களைப்புல அப்படியே தூங்கிட்டாரு. மாமன் அவரை உள்ளே போய் படுக்க சொன்னாரு. அன்னையிலிருந்து அவரும் எங்க குடும்பத்துல ஒருத்தர் ஆயிட்டாரு. இங்க இருந்து வேலைக்கு போவாரு. சாயங்காலம் இங்க வந்து வீட்டுக்குள்ள படுத்துடுவாரு. யாரும் அதை பத்தி ஒன்னும் பேசிக்கிட்டதில்லை. பக்கத்து வீட்டுக்காரிக ஜாடையா என்ன பார்த்து ரெட்டை குதிரையில சவாரி செய்யறவன்னு பேசுவாங்க. நான் காதை கேட்காத மாதிரி போவேன். ஒரு நாள் திண்ணையில் உட்காந்துக்கிட்டு பென்ஷன் நோட்ல வீட்டம்மா படம் ஒட்டணும்னு ஆபீஸ்ல சொல்றாங்க. ஒட்டுனா என்னோட பென்ஷன் கிடைக்கும், முக்கம்மா படத்தை ஒட்டி கொடுக்கவா மாமன் கிட்ட கேட்டாரு. பிற்காலத்துக்கு அவளும் ஒரு ஆதரவா இருக்குமேன்னு கேட்டேன். அவ யாரும் இல்லாத அனாதை ஆயிடக்கூடாதுன்னு மாமனும் சரின்னு சொல்லிடுச்சு. அன்னைக்கு சாயந்தரம் என்ன போட்டோ பிடிக்க கூட்டிக்கிட்டு போய் சேர்ந்து நின்று நர்சையா ஒரு போட்டோ எடுத்தாரு. அதை அவர் ஆபீஸ்ல கொடுத்தாரு. தன்னோட பர்சிலே வச்சிருந்தாரு. அந்த போட்டோவில் நான் ரொம்ப நல்லா இருந்தேன். மாமன்கிட்ட போட்டோவை காட்டல, யாருக்கிட்டையும் காட்டல. இது நடந்து ஒரு மாசத்துக்குள்ள மாமனுக்கு திடீர்னு வலிப்பு மாதிரி வந்து பொசுக்குன்னு இறந்து போயிடுச்சு. ஆள் இல்லாத திண்ணையை பார்த்து கதறி கதறி அழுதேன். அதுக்கு பிறகு நல்லது கெட்டதுக்கு நான் மட்டும் தனியா போவேன். அதை நினைச்சி நான் ரொம்ப கலங்கினேன். நர்சையா அமைதியா இருந்தாரு. அவருக்கு பேச்சு துணையா இருந்த மனுஷனும் போயிட்டாரு. எங்களுக்குள்ள எப்பவுமே அதிக பேச்சு கிடையாது. அது கூட தான் அவரும் பேசிக்கிட்டே இருப்பாரு. ரெண்டு மூணு வருஷமா ஆச்சு. ஒரு பிரச்சனையும் இல்லை. டயர் வண்டியை மாட்டுகளையும் வித்துட்டோம். அவர் மட்டும் ஆஸ்பத்திரி வேலைக்கு போயிட்டு வந்தாரு. ஒரு நாள் மத்தியானம் ஒரு ஆள் வேகமா வந்து அவருக்கு மூச்சிறைக்குன்னு சொன்னாரு. நானும் வேகமாக தான் ஓடுனேன். ஆனால் நான் போறதுக்குள்ள உசுறு போயிடுச்சு. பொணமா தூக்கிக்கிட்டு வந்தோம். எங்க இருந்தாங்களோ சாமி, அம்புட்டு சொந்தக்காரங்க திடீர்னு வந்துட்டாங்க. நான் அழுதுகிட்டே இருந்தேன். வேற என்ன செய்ய? என்ன நிக்க வச்ச சாமியும் போச்சு, நிலைக்க வச்ச சாமியும் போச்சு. இப்பதான் அனாதையான மாதிரி தவிப்பா இருந்துச்சு. நான் இருந்து ரெண்டு பேரையும் அனுப்பி வச்சுட்டேன். எனக்கு யார் இருக்கான்னு அழுதேன். தண்ணியில மீன் அழுத கதையாதான் என் கதை. அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு அவரோட அண்ணன் மகனாம் ஒருத்தன் வந்தான். நான் தான் கொள்ளி வச்சேன். எனக்கு தான் சித்தப்பா பணம் தரணும். நான் பார்த்தேன். இனி அழுதுகிட்டு இருக்க கூடாதுன்னு கிளம்பிட்டேன். என்ன ஆனாலும் சரி இவனை விடக்கூடாதுன்னு போய் ஒரு வக்கீலை பார்த்தேன். அவர் அவனை கூப்பிட்டு பேசினாரு. அவருக்கு நிறைய பீஸ் கொடுத்தேன். ஆளுக்கு பாதி பணம்னு முடிவாச்சு. பென்ஷன் முழுக்க எனக்கு, அதுல அவனுக்கு பங்கு இல்லை. வந்த காசை வட்டிக்கு விட்டுக்கிட்டு நல்லாதானே இருந்தேன்.
என் மகக்காரி இருக்காளே சதிக்காரி, ஒரு நாள் போன் பண்ணி உன் பேரனுக்கு அமெரிக்காவில் வேலை கிடைச்சிருக்கு, உன்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க வருவான்னு சொன்னாள். இங்கே வந்துக்கிட்டு போனவன் அவங்க அம்மா கிட்ட போய் ஆத்தா நல்லா தான் வசதியா இருக்கு, நாம இங்க கஷ்டப்படுறோம்னு சொல்லவும் அவள் இங்கே புறப்பட்டு வந்து விட்டாள். என் காசை எல்லாம் பிடுங்கிக்கிட்டு எனக்கு பிச்சை கஞ்சி ஊத்த என்ன அவ கூட அந்தமானுக்கு அழைச்சிக்கிட்டு போறாளாம். தெருக்காரிகளும் என்னை மக கூட போ போன்னு விரட்டுறாளுங்க. எனக்கு நியாயம் பேச யாரும் இல்லையே. நான் காசு இருந்தும் ஆறுமில்லா அனாதையாயப்பட்டேனே. தூக்கம் வரல, மனசு கடந்து தவிக்குது. இந்த வீட்டை விட்டு என் ஆவி கூட போகக்கூடாதுன்னு தவிக்கிறேன். வாசலில் அவர் நிற்கிறாரு, உள்ள வரக்கூடாதுன்னு சொல்றேன், வராம நிற்கிறாரு. கனவா நெசமான்னு தெரியல. ஆனா நான் வரேன்னு நான் வரேன்னு சொல்லுறேன். அவர் காதுல விழுந்த மாதிரியே தெரியல, சும்மா நிற்கிறாரு. முக சரியா தெரியல. ஆனா அவர்தான், அவரேதான். சாமி என்னை அனாதை ஆக்கிறாதுன்னு அழுதேன். அப்புறம் என்ன நடந்துச்சுன்னே தெரியல.